Friends, நம்ம இன்னைக்கு ஆட்டிசம் குழந்தைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது உண்மையிலே சொல்கிறேன், இந்த ஆட்டிசம் குழந்தைகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டம்தான். அது அந்த பேரண்ட்ஸ்க்கும் சரி, அந்த அந்த வலி, அந்த குழந்தைகளும் சரி, உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதை ரொம்ப அழகாக மலர் தீர்வில் கண்ட்ரோல் பண்ணலாம். மலர் தீர்வு மட்டுமே இல்லை, அதுக்குரிய உணவு முறைகள் என்ன, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், நம்ம எப்படி பேரண்ட்ஸ் அதுக்கு என்ன மாதிரியாக நம்ம வந்து ஒரு பேஷன்ஸோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு ஒரு மதர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களோட ஃபஸ்ட்டு மந்த்ல இருந்தே நிறைய உணவு முறைகளும் நிறைய பழக்கங்களும் அவங்க செய்யணும். ஆனால் அதுக்கு நான் ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ நான் போடுறேன். ஏன்னா நான் வந்து ப்ரெக்னென்சி பிளேலிஸ்ட் போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹெல்த்தி ப்ரெக்னென்சி அப்படின்னே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா, ஆட்டிசம் மாதிரியான குழந்தைகள் நம்மளுக்கும் வராமல் இருக்கணும் அப்படின்னா ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ பாருங்கள். அது மாதிரி நீங்கள் ஒரு ஹெல்த்தி யூட்ரஸாக மெயின்டைன் பண்ணுங்கள். பட் அதுக்கப்புறம் எப்படி வந்து என்னென்ன உணவு முறைகள் நீங்கள் எடுக்கணுங்கிறத நான் அடுத்து ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இப்போது ஆட்டிசம் குழந்தைகள் எதனால் வருது அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் நான் சொல்கிறேன். ஆக்சுவலி ஆட்டிசம் பற்றி எவ்வளவோ ஸ்டடீஸ் இருந்தாலுமே இன்னும் எக்ஸாக்டான ஒரு ரீசன் இதனால தான் ஆட்டிசம் இருக்குது, இதுதான் இப்படி சாப்பிட்டா இதுதான் குழந்தைகளுக்கு பிரச்சனை அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப விஷயங்கள் ஆணித்தரமாக எதுவுமே வந்து கூறப்படலை அப்படின்னாலுமே ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு கிளினிக்கலாக பார்த்த சில விஷயங்கள் வச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி ஆட்டிசம் வந்து ஃபஸ்ட்டு ரீசன் மேபி ஜெனட்டிக்ஸாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து யாரோ எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி கூட இருந்திருந்தாலும் அந்த ஜெனட்டிக்ஸாக அந்த ஆட்டிசம் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று அம்மாவோட ஸ்ட்ரெஸ். கண்டிப்பான முறையில் அம்மாவோட ஸ்ட்ரெஸ் வந்து கன்சீவாக இருக்கும்போது அவங்களோட எல்லா இமோஷன்ஸுமே வந்து குழந்தைய பாதிக்குது. இப்போ வந்து குழந்தை வந்து பிறக்கும் போது அவங்களுக்கு பிரெயின் ப்ராப்ளம் இருக்குனாலுமே அடுத்த அடுத்த மாதங்கள்லையுமே பிரெயின் கரெக்டாக இருந்தால் கூட, குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருந்தால் கூட, மாதங்கள் அந்த ஃபுல்லாக அந்த 8 மாதங்களும் அம்மாவோட கம்ப்ளீட் இமோஷன் குழந்தைய வந்து பாதிக்குது. ஸோ ஏன்னா நம்மளுக்கு தெரியும் autism child பிரச்சனையே வந்து நிறைய இமோஷன் தான். அப்போ அந்த அவ்வளோ இமோஷன்ஸ்க்கும் அம்மாவோட அத்தனை இமோஷன்களுமே அப்படியே குழந்தைக்கு வந்து உள்ளே போகுது பிளாசண்டாக்குங்கிறது It's proven. So நீங்கள் உங்களோட இமோஷன்ஸ் கரெக்டாக, நம்மளுக்கு வந்து இமோஷன்ஸ் இருக்கும், கஷ்டங்கள் வரும். ஆனால் அதை வந்து ப்ரொலாங் இமோஷனாக கொண்டு போய் நாள் ஃபுல்லாக உங்கள் கார்டிசால் உங்கள் உடம்புல அதிகமாக வந்துட்டே இருக்கிற மாதிரியும், நீங்கள் அழுது நீங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே இரிட்டேட் ஆகி டென்ஷன் ஆகி அத்தனை இமோஷனும் அந்த குழந்தைக்கு உள்ளே போகிற மாதிரியும், முக்கியமாக ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயம்தான் அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் சூழ்நிலைகள்னால, குடும்ப உறவுகளோட சூழ்நிலைகள்னால நீங்கள் பயந்து அழுகிறீங்க அப்படின்னாலே நீங்கள் அழுகிற அந்த ஒவ்வொரு இமோஷனும் அந்த குழந்தை வந்து பேனிக் அட்டாக்குக்கு வரும். கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் இப்படி விம்மி விம்மி அழுகிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு அதிர்ச்சியை வந்து தருது. ஸோ அதுவே வந்து நாளடைவில் அந்த குழந்தையோட ஒரு பய உணர்வுக்கு காரணமாக மாறிடுது. ஸோ அதனால முக்கியமாக நம்மளுக்கு என்ன ரீசன்ஸ் இருக்குது, இதனால தான் ஆட்டிசம் வருது அப்படின்னு டெஃபினட்டாக சொல்லலை அப்படின்னாலுமே உங்களோட இமோஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான பிராணாயாமம், அதுக்கு தேவையான ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஆட்டிசம் குழந்தைகள் அப்போ என்னென்னா இந்த மாதிரி ஜெனட்டிக்ஸ்னாலேயோ இல்லை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கிறதுனாலையோ உங்கள் குழந்தையோடைய பிரெயின் டெவலப்மெண்ட்லேயே வந்து பிரச்சனை, பிரெயினோட விஷயங்களே கரெக்டாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த autism child. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை க்யூர் பண்ணுறேன்னா அப்போது பிரெயின் டெவலப்மெண்ட் இஷ்யூ இருக்குது. ஸோ அதை நம்மளால் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு டெவலப்மெண்ட்டை சரி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ இது வந்து ஒரு பிரெயின் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் தான். ஸோ பிரெயின் டெவலப்மெண்ட் சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு குழந்தைக்குன்னு இல்லை, யூஸ்வலாக ஹியூமனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமோ அதுதான் அந்த குழந்தைக்கு வருது. ஸோ அப்போது இதை கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஆனால் குழந்தைங்க வந்துட்டாங்க. ஸோ அவங்கள நம்ம நல்லபடியாக அவங்கள நம்மளோட குழந்தையா மதித்து அவங்கள எப்படி வழிநடப்படுத்தி அதை எப்படி மேனேஜ் பண்ணி அந்த குழந்தைய வந்து நம்ம வளர்த்து கொண்டு வரலாம், அது வந்து கண்டிப்பாக முடியும். அது பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம கையில் இருக்குது. நம்ம கொடுக்குற விஷயங்கள் அவங்களுக்கு நம்ம அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதை அழகாக மேனேஜ் பண்ண முடியும். அதை மட்டும் பேரண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியும். நீங்கள் அதை மனம் தளராமல் மட்டும் அந்த குழந்தைங்களை வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஓகே, ஸோ இதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கண்டிப்பாக தெரப்பீஸ் நல்லா உபயோகமாக இருக்கும். நீங்கள் குழந்தைய ஸ்பீச் தெரப்பி அண்ட் இந்த மாதிரி அக்யூபஞ்சர் தெரப்பீஸ், அதில் ஸ்கேல்ப் தெரப்பி ரொம்ப முக்கியமாக பண்ணுற தெரப்பி வந்து ஸ்கேல்ப் தெரப்பி. நீங்களும் கூட ஸ்கேல்ப் மசாஜ் நல்லா குழந்தைக்கு பண்ண பண்ண ஒரு ஆயில் மசாஜ் இல்லை சும்மா கோகனட் ஆயில் வச்சு ஸ்கேல்ப் மசாஜ் நல்லா பண்ண பண்ண குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். கூட்டிகிட்டு போகிறதோடு சேர்ந்து தான் நம்ம சில வழிமுறைகளையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அதனால் தெரப்பி வந்து அவசியம். உடனடியாக தெரப்பிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்கள் குழந்தைக்கு இருந்துச்சுன்னா. அடுத்து இந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அவங்கள உட்கார வைக்க முடியாது. ரெண்டாவது கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. நம்ம ஒரு கொஷின் கேட்டோம்னா அந்த பக்கம் பார்த்து தான் ஆன்சர் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து பேசவே மாட்டாங்க அந்த குழந்தைங்க. சில குழந்தைகள் நம்ம ஒன்று கேட்டால் அதுக்கு வேறு ஆன்சர், இல்லை ப்ரீவியஸாக கேட்ட கொஷினுக்கு அவங்க வந்து ஆன்சர் பண்ணுவாங்க, அந்த நேரம் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, ரொம்ப சில சமயம் ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டு பேரண்ட்ஸோ இல்லை ரொம்ப அவங்களோட கூட இருக்கிறவங்கள அடிக்க ஆரம்பிப்பாங்க. சில சமயம் சொன்னதே திருப்பி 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 அவங்களாவே பேசிகிட்டே இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இருக்கும். ஆனால் லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இருந்தாலும் சில ஆக்டிவிட்டீஸில் அவங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அது எதுன்றதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட பேரண்ட், என்னோட ஃப்ரெண்டு, அவங்களோட பையன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கியில், அதாவது விளையாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் அவ்வளோ பெருசாக ஹாக்கியில் வந்து நல்ல ஒரு இதில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த குழந்தை வந்து வரைகிறதுல இருக்கும் சில குழந்தைகள். ஸோ அவங்க எதில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களோட ஐக்யூ லெவல் செக் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும் நிறைய குழந்தைங்களுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் அதால் முடியாத ஒரு விஷயத்த ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களோட கேரக்டர்ஸில் இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க, ஜெனட்டிக்ஸாக இருக்குது, கேரக்டராக வந்திருக்கு, பட் அது பிஹேவியராக மாறுறது நம்மளோட கையில் தான் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. குழந்தை பிரெயின் டெவலப்மெண்ட்னால அந்த ஒரு குறைபாடுனால ஒரு சில குறைபாடுகளோட கேரக்டர்ஸ் அப்படி இருக்குது. ஆனால் இந்த கேரக்டரை நீங்கள் பிஹேவியராக மாற்றாமல் இருக்கணும். இவன் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் தூண்டி அதை இன்னும் அது அப்படிதான் அப்படிதான் சொல்லி அதை வந்து கொண்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு பிஹேவியராக மாற ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த கேரக்டர், அந்த குறைபாடு பிஹேவியராக மாறாமல் இருக்கிறது பேரண்ட்ஸோட கையில் தான் இருக்குது. ஸோ நல்ல தெரப்பி கொடுக்கறது மூலமாகவும் இப்படித்தான்னு சொல்லி அதை பிராண்ட் பண்ணிட்டு அப்படியே விடாமல் இருக்கிறது மூலமாகவும் ஒரு குழந்தையோட அது அந்த ஒரு கேரக்டர், அந்த ஒரு குறைபாடு பிஹேவியராக மாறாமல் நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக கொண்டு போங்க பேரண்ட்ஸ். அண்ட் உணவு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நான் அக்குபஞ்சர் என்னோடய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அக்குபஞ்சரில் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது. அந்த வகையில் ஸ்ப்ளீன் தான் வந்து ரொம்ப ஒரு கற்றலின் குறைபாடு இருக்கிறதுக்கும் எர்த் பொதுவாகவே ஸ்டொமக் அண்ட் ஸ்ப்ளீன் இந்த விஷயங்கள் தான் இந்த ஒரு ஆட்டிசம் குழந்தையோட கனெக்ட் ஆகிருக்கு. Yes, of course brain development இருக்குது. ஆனால் ஸ்ப்ளீன் டிஃபிஷியன்சி அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸ்ப்ளீன் டிஃபிஷியன்சி இருக்கிற ஒரு குழந்தை தான் எப்பயுமே ஈஸியாக பேனிக், ரொம்ப பேனிக் அட்டாக் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, மறதி இருக்கும், சொன்னது டக்குன்னு மறந்து போயிடும். இந்த எல்லா விஷயங்களுமே அக்குபெஞ்சரோட கொள்கைகளின்படி ஸ்ப்ளீனோட டிஃபிஷியன்சி தான். ஸ்ப்ளீன் அண்ட் ஸ்டொமக் எர்த்தோட டிஃபிஷியன்சி, எர்த் எலிமெண்ட். ஸோ அதுக்குரிய சுவை பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு. ஸோ ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து மந்தமாக இருக்கும், எர்த் வந்து ஈரப்பதமாக இருக்கும். ஸோ ஏற்கனவே அது ஈரப்பதமாக இருக்கும்போது நீங்கள் இன்னும் மேலே ஸ்வீட் கொடுக்க கொடுக்க அது ஈரப்பதத்தை அதிகப்படுத்தும். அதனால அவங்களுக்கு இன்னுமே அந்த லேர்னிங் டிசபிலிட்டிஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சுவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு தான். நல்ல இனிப்பு கொடுங்க. இனிப்பு ஸ்வீட்ஸ் அந்த நம்ம நார்மலாக இருக்கிற சுகரு அதிகமாக போட்டு பண்ணதை கொடுக்காதீங்க. ஒரு நல்ல கருப்பட்டியில் நீங்களாக ஒரு உருண்டை பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு இனிப்பை ரொம்ப கொஞ்சமாக கொடுக்கலாம். பட் அதிகமாக இனிப்பு பலகாரங்கள், சாக்லேட், அந்த மிட்டாய், இந்த மாதிரியான செயற்கை விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்த்தங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு நல்லா பயறு வகைகள், அதாவது பச்சை பயிறு, அதுலேயே மெயினாக பார்த்தீங்கன்னா பச்சை பயிரில் இருக்கிற B6 வந்து இந்த பிரெயின் டெவலப்மெண்ட், அதாவது பிரெயின் டெவலப்மெண்ட் பிரச்சனைனால இருக்கிற குழந்தைகளுக்கு B6 வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நல்ல ஒரு ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு நிலக்கடலை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பாசிப்பயிறு சுண்டல் கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அவங்க உணவில் வந்து சேர்த்துட்டே வாங்க. ஸோ இதன் மூலமாக அந்த பி காம்ப்ளெக்ஸ் அந்த நியூட்ரிஷன் வந்து கொஞ்சம் குறையா இருக்கும். அதை நம்ம சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். சாப்பாடு மூலமாக கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கலாம். ஸோ இப்போது இதை எப்படி மேனேஜ் பண்ணலாம்? இதை நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு மலர் மருத்துவம் மூலமாக நான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட் இருக்குது. அதோடு சேர்த்து ஸ்கேல்ப் தெரப்பி, அந்த மாதிரி ஸ்பீச் தெரப்பி, அந்த மாதிரி தெரப்பீஸோடு சேர்ந்து மலர் மருந்துகளும் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு ஜென்ரலாக உபயோகமாக இருக்கிற நான் மலர் மருந்தோட லிஸ்ட்டும், அது உங்கள் குழந்தைக்கிட்ட என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் கொடுக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே அந்த குழந்தைக்கு கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இந்த செட் ஆஃப் மெடிசன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு அந்த மாதிரி, ஏன்னா திடீர் திடீர்னு தான் அந்த குழந்தைகள் கிட்ட ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்படி நடக்கிறப்ப மட்டும் நீங்கள் அந்த மெடிசன்ஸை வந்து ஒரு 1 வீக் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து அவங்கக்கிட்ட என்ன பிஹேவியர் சேஞ்சஸ் இருக்கோ அதுக்குரிய மெடிசன்ஸை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த குழந்தைகள் எல்லாருமே முக்கியமாக கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. ஸோ அதுக்கு வாட்டர் வைலட் அப்படிங்கிற ஒரு மெடிசன் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து ட்ராப்ஸாக வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணியில் வந்து அந்த குழந்தைக்கு ஒரு 3-3 சொட்டு மட்டும் போட்டு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுக்கலாம். கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கும்போது கொடுக்கலாம். இல்லை இது பில்ஸாக வாங்கிக்கலாம். அது வந்து சப்பி சாப்பிட்ற மாதிரி உங்கள் குழந்தை அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னா நீங்கள் பில்ஸாக வாங்கிட்டு 4-4 பில்ஸ் மட்டும் எடுத்து அவங்கக்கிட்ட வாயில், அது கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், அப்போ சப்பி வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ அது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் வைலட் அப்படிங்கிற ஒரு மெடிசன் ஐ கான்டாக்டை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் குழந்தைங்கள் சில சமயம் ரொம்ப அக்ரஸிவாக அந்த அடித்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா வெர்வெயின் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சொன்னதே ஒரு குழந்தை திருப்பி திருப்பி சொல்லுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மூணுமே நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த ஒயிட் செஸ்னட்டும் செரி ப்ளம் இதில் 2 அதில் 2 பில்ஸ் கொடுக்கலாம். ரெண்டுமே அவங்களோட இமோஷன்ஸ், அவங்களோட அக்ரிவேஷன்ஸை வந்து அந்த அந்த திருப்பி திருப்பி சொல்கிற விஷயங்களையும் இந்த வெர்வைன் கொடுக்கும்போது ரொம்ப அக்ரஸிவாக இருக்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வெர்வைன் கூடையும் ஒயிட் செஸ்னட் கூடையுமே சேர்த்து நீங்கள் செரிப்ளம்ன்ற மலர் தீர்வு கொடுக்கலாம். ஓகே, இதை தவிர்த்து ஜென்ரலாகவே அவங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னா 2 மலர் தீர்வு இருக்குது. ஒன்று வால்நட், இன்னொன்று செஸ்னட் பட். இந்த ரெண்டுமே வந்து அவங்களுக்கு எப்பயுமே ரெகுலராகவே இந்த பில்லேருந்து ரெண்டும் இந்த பில்லேருந்து ரெண்டும் கொடுக்கலாம். ட்ராப்ஸாக கொடுக்குறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 2 சொட்டும் இதுலேருந்து ஒரு 2 செட்டும் தண்ணியில் 50 ml தண்ணியில் போட்டு குடிக்க கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை ரெகுலராகவே வால்நட்டும் செஸ்னட் பட்டும் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸ் அவங்க பேசுகிறதுல, அவங்களோட கம்யூனிகேஷன் பேசணும்னு நினைப்பாங்க ஆனால் பேச வராதது, கண்டினியூட்டியாக பேசாதது, இது எல்லாத்துக்குமே இந்த 2 மலர் தீர்வும் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. ரொம்ப அருமையான ஒரு வித்தியாசத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது தவிர உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க கிட்ட வேற ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லை இதுக்கு நீங்கள் வந்துட்டு எங்ககிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கணும், ஐ மீன் மலர் தீர்வு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஒரு செஷன் வச்சு நம்ம எப்படி இருக்காங்க, எந்தெந்த விஷயங்களெல்லாம் ப்ராப்ளம் இருக்குங்கிறத கேட்டுட்டு அதுக்குரிய காம்பினேஷன்ஸ் கூட நீங்கள் நாங்கள் சொன்னால் நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எங்ககிட்டையும் அதுக்குரிய மலர் தீர்வை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மலர் தீர்வு நான் இதை எடுக்கலை, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, மெடிசனாக நான் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள். ரொம்ப ஈஸியாக உங்களால் வீட்டில் செய்ய முடிகிற ஒரு விஷயம் வந்து அக்குபஞ்சர் புள்ளி தான். ஸோ இதில் வந்துட்டு நான் ஒரு மூணே மூணு புள்ளிகள் சொல்கிறேன். அவங்க ரொம்ப கோவப்பட்டாலோ, ரொம்ப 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 அக்ரெசிவாக கண்ட்ரோல் பண்ண முடியாமையும் அவங்க வந்து ரொம்ப அடிச்சுட்டு தூக்கம் வராமல் தூங்காமல் இருக்காங்க அப்படின்னா இந்த காது மடல் ரெகுலராகவும் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை பண்ணலாம். காது மடல்ல இருந்து இப்படி நேர வைங்க, மூக்கில் இருந்தும் அப்படியே ஒரு லைன் எடுங்க. அந்த இன்டர்செக்ட் ஆகிற அந்த இடத்துல நல்லபடி ப்ரெஷர் ஒரு 10 டைம்ஸ் மட்டும் இப்படி சுற்றி விடுங்க. அப்படியே நீங்கள் பார்க்கலாம், அந்த அக்ரெசிவாக சத்தம் போடுற அந்த குழந்தை அமைதியாகி ஒரு இடத்துல உட்கார்றதோ இல்லை நைட் தூக்கம் வரலன்னு சொல்லி நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் அந்த குழந்தை தூங்குறதையும் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் சொல்கிறதா கேட்பாங்க. இந்த புள்ளி பேர் டியூ 20. நான் லொக்கேஷன்ஸ் கூட கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்தும் ப்ரெஸ் பண்ண. ரொம்ப அம்மிக்கெல்லாம் ப்ரெஸ் பண்ண தேவையில்லை, ஜென்டலாக அப்படியே லைட்டாக பண்ணி இல்லை இப்படி வருடி கொடுத்தா கூட அந்த குழந்தை வந்து தூங்கும், ரொம்ப குட்டி குழந்தையா இருக்குது அப்படின்னா. அதே மாதிரி H7 அப்படிங்கிற ஒரு புள்ளி, இந்த சுண்டு விரல் முடிகிற இடத்துல இப்படி குடி வந்தீங்கன்னா அது இப்படி மடக்கிற அந்த க்ரீஸில் H7 ஒரு புள்ளி இருக்குது. ஏன்னா இயற்கையாகவே அவங்களோட ரத்த ஓட்டம் வந்து பரபரன்னு அதிகமாக இருக்கும். ஸோ அதை அந்த அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறக்குரிய ஒரு அருமையான புள்ளி தான் H7. So இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அருமையாக அப்படியே அந்த அந்த அவங்களோட படபட பட பட படன்னு ஆன்சைட்டியாக இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 புள்ளிகளும் நான் சொல்கிறது சிம்டம்ஸ் பேஸில் தான். பட் நீங்கள் ஒரு நல்ல அக்யூபஞ்சர் தெரபிஸ்டாக போனீங்கன்னா இன்னமுமே வந்துட்டு இதில் ரொம்ப அருமையான புள்ளிகள் இந்த தெரப்பியில் இருக்குது, அவங்களோட தன்மைகளை ஃபுல்லாக மாற்றுறதுக்கு. ஏன்னா நான் இப்போ 2 சொன்னதுமே கொஞ்சம் அந்தந்த நேரம் ஒரு சிம்டம்ஸையும் குறைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். பட் இதை விட இன்னும் அருமையான புள்ளிகள்லாம் தெரப்பீஸ்லாம் இருக்குது. அண்ட் நான் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஏர் அக்குபஞ்சர் இருக்குது, ஆரிக்குலர் தெரப்பின்னு நான் சொல்லுவோம். இதில் வந்து நான் ஒரு சார்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஜஸ்ட் கிராஸாக ஒரு 3 புள்ளி வரும். இதில் எல்லாத்தையும் விட இந்த 3 புள்ளிகளையும் நீங்கள் அப்படியே ஒரு ப்ரெஷர் இப்படி ஒரு கிராஸ் இருக்கும், நான் உங்களுக்கு இமேஜ் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி அமுக்கி விட்டாலே போதும், அவங்கள வந்து ரொம்ப அழகாக நீங்கள் பேசுகிறத கேட்டு உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு நார்மலாக கொண்டு வர விஷயத்துக்கு உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விஷயம் வந்து ஸ்கேல்ப் தெரப்பியும் இயர் அக்குபஞ்சர், அதாவது ஆரிக்குலர் தெரப்பியும் ரொம்ப அவங்கள கரெக்ட் பண்ணுறதுக்குரிய விஷயங்களை பண்ணும். அது வந்து ப்ராப்பராக ஒரு தெரப்பிஸ்ட்டை பார்த்து பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இந்த ஆரிக்குலர் தெரப்பி உங்களால் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஸோ நான் அதுக்காக நான் அந்த 2 புள்ளிகள் தவிர்த்து நான் உங்களுக்கு இந்த ஒரு இமேஜையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதில் வந்து முக்கியமாக பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக பொறுமை தேவை. அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் தேவை. ஸோ அதுக்கும் யூஸ்வலாகவே இந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் எங்ககிட்ட வர்ற பேரண்ட்ஸ்க்கு குழந்தைக்கு கொடுக்கறதோடு சேர்ந்து பேரண்ட்ஸையும் நாங்கள் வந்து மலர் தீர்வு எடுத்துக்க சொல்லுவோம். சப்போஸ் உங்களில் யாருக்காவது ஓகே குழந்தைக்கு வந்து நான் அக்குபஞ்சர் புள்ளிகள் செய்கிறேன், நான் தெரப்பிஸ் கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருக்கேன், அண்ட் ஆரிக்குலர் தெரப்பி நான் பண்ணிக்கிறேன், இதோட என்னோட விஷயங்கள் கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்குது, நான் வந்து குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் நான் வருத்தப்படுறேன், அதே மாதிரி அந்த குழந்தை செய்கிறத சில சமயம் நான் அறியாமல் நான் வந்து பேஷன்ஸாக இல்லாமல் ரொம்ப திட்டிடுறேன், ரொம்ப அடிச்சிடுறேன். ஏன்னா இயற்கையாகவே இந்த குழந்தைங்களுக்கு பேனிக் அட்டாக் இருக்கும். ஸோ அதுக்கும் மலர் தீர்வு இருக்குது. பட் அதை தான் நான் சொல்லியிருக்கேன், உங்கள் குழந்தைங்க கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது நீங்கள் வந்து எங்ககிட்ட கவுன்சிலிங் பண்ணலாம், கன்சல்ட் பண்ணலாம். ஸோ முக்கியமாக அதுக்கு இல்லைனாலும் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் வந்து மலர் தீர்வு எடுக்கும்போது உண்மையிலே உங்களோட ரியாக்ஷன், நான் சொன்னேன் இல்லையா, பிஹேவியர், ஒரு அவங்களோட கேரக்டர் வந்து பிஹேவியராக மாறாமல் இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸோட விஷயந்தான், அவங்களுடைய கட்டுப்பாடு தான் ரொம்ப முக்கியம் ஒரு ஆட்டிசம் சைல்டை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அப்படியே அது பிஹேவியராக மாறிடுச்சுன்னா ரொம்ப பெரிய பிள்ளைங்களானதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்போ அவங்க குழந்தைங்களா இருந்து அவங்கள நீங்கள் ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறப்போவே பேரண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்களாவது இந்த விஷயத்தில் ஒரு மலர் தீர்வு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப அழகாக அந்த குழந்தையை கண்ட்ரோல் பண்ணுற மெத்தட் எல்லாமே உங்களுக்கு புரிதல் வரும். அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஸோ நீங்கள் கோவப்படாமல் இருக்கும்போது குழந்தை இன்னும் அமைதியாக இருக்கும், இன்னும் அதோட ரியாக்ஷன் பிஹேவியராக மாறாமல் இருக்கும். ஸோ இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, இந்த இடத்துல பேரண்ட்ஸோட விஷயம்தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் மலர் தீர்வு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக தெரப்பிஸ், அக்யூபஞ்சர் புள்ளிகள், ஆரிக்குலர் தெரப்பியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி இன்னும் சப்போஸ் யாரும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்குரிய வழி, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்ற ஒரு விஷயத்த நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அதுதான் அடுத்து ஆட்டிசம் சைல்டை உருவாக்காமல் தவிர்க்க முடியும். அதுக்குரிய ஃபுட் சார்ட் நான் தனி வீடியோவாக பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக, ரொம்ப ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.